அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நயினார் நாகேந்திரனை சந்தித்த சிவி.சண்முகம். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் தொகுதியை தேர்வு செய்துள்ள சிவி.சண்முகம். சிவி.சண்முகம் அதிமுகவின் வடக்கு மண்டலத்தின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வருகிறார். மேலும் வன்னியர் சமுதாயத்தின் மிக முக்கிய தலைவராகவும் இருந்து வருகிறார். இவர் இதுவரையிலும் 4 முறை தமிழக சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி உள்ளார். 2 முறை அமைச்சராக இருந்துள்ளார். தற்பொழுது இவர் இந்திய மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். இவர் திண்டிவனத்தில் பிறந்தவர். இவரது தந்தை வேணுகோபால் வந்தவாசி தொகுதியின் எம்பியாக இருந்தவர். இவரது தந்தை காலத்திலிருந்து இவர்கள் அதிமுக கட்சிக்காரர்கள் என்பதனால் இவர் 2021ஆம் ஆண்டு திண்டிவனத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2003ஆம் ஆண்டே இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு விட்டது.
இதேபோன்று 2006ஆம் ஆண்டும்
திண்டிவனத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மேலும் விழுப்புரத்தில் பொன்முடி அவர்களின் கொட்டத்தை அடக்க வேண்டும், பொன்முடியின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதனால் செல்வி ஜெயலலிதா அவர்களால் இவரை திண்டிவனத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டத்திற்கு கொண்டு வந்தார்கள். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் போட்டியிட்டு பொன்முடியை வீழ்த்தி வெற்றி பெற்ற இவருக்கு தமிழகத்தின் சட்டத்துறை, நீதிமன்றங்கள், சிறைச்சாலைத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அதன் பின்பு 2016ஆம் ஆண்டு இவர் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெற்றார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைந்தார். தொடர்ந்து அமைச்சராக இருந்த இவர் அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இவரால் அதிமுகவில் வளர்த்தெடுக்கப்பட்ட லட்சுமணன் திமுகவில் இணைந்தார். திமுக இவரது சீடரான லட்சுமணனையே இவருக்கு எதிராக களமிறக்கியது. அந்த தேர்தலில் லட்சுமணன் வெற்றி பெற்றார். சிவி.சண்முகம் தோல்வி அடைந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது சிவி.சண்முகம் நாம் மீண்டும் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட வேண்டாம், அதற்கு பதிலாக மயிலம் தொகுதியில் போட்டியிடலாம் என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மயிலம் தொகுதி தான் இவரது சொந்த தொகுதி. இவரது கிராமமும் அந்த தொகுதியில் தான் வருகிறது. மேலும் மயிலம் தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். மயிலம் தொகுதி இவருக்கு பரிச்சயமான தொகுதி என்பதனால் தொடர்ந்து இவரது எம்பி நிதியை தாராளமாக செலவிட்டு வருகிறார். மேலும் உறவினர்கள், உற்றத்தார், சமூக பின்னணி என அனைத்தும் இவருக்கு சாதகமாக இருந்து வருகிறது. மயிலம் தொகுதியில் கண்டிப்பாக இவர் வெற்றி பெற்று விடலாம் என எண்ணுகிறார். மேலும் விழுப்புரத்தில் லட்சுமணனை எதிர்த்து போட்டியிட்டு இவரோடு மல்லு கட்டுவதை விட மயிலத்தில் மிக எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என இவர் கருதுவதாகவும், இதனால்தான் இவர் மயிலம் தொகுதியை குறிவைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மயிலம் தொகுதியில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சிவக்குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி அமைத்தது. அந்த கூட்டணியில் மயிலம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த மயிலம் தொகுதியில் தற்பொழுது சிவக்குமார் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். தற்பொழுது சிவி.சண்முகம் இந்த மயிலம் தொகுதியை தான் தேர்வு செய்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்தால் சிட்டிங் எம்எல்ஏ என்ற முறையில் மீண்டும் அந்த தொகுதியை அவர்கள் கேட்பார்கள். அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்குள் மிகப்பெரிய போட்டியே நடைபெற்று வருகிறது, யார் தலைவர் என்று. மேலும் தந்தையும் மகனும் போட்டி பொதுக்குழுவை நடத்தி கட்சியினரை திணறடித்து வருகிறார்கள். மேலும் அன்புமணி அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு கொண்டு செல்ல அவர் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்களோ திமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என கருதுவதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சி உடைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ராமதாஸ் அவர்களும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் மயிலம் தொகுதியை சிவி.சண்முகம் குறிவைத்துள்ளார்.
மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியோடு இணைந்தாலும் கூட மயிலம் தொகுதி எனக்குத்தான் தேவை என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டு பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் சிவி.சண்முகத்திற்கு அதிமுகவில் பெருத்த செல்வாக்கும் உள்ளது. எனவே இவர் மயிலம் தொகுதியை பெற்றால் கண்டிப்பாக இவர்தான் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது.
நன்றி.